Hi friends, welcome to Mann Vaasam channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு மூலிகை கீரை தாங்க நம்ம கடைய போகிறோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா கலவை கீரை கிடையாது, ஆனால் நான் ஒரு டிஃப்ரெண்ட்டான கீரை சொல்ல போகிறேன். இது அம்மன் பச்சரிசி. ஒரு ஒரு செடி கிடச்சிது, அதனால் இதையும் சேர்த்து நான் கடையிறேங்க. இது பார்த்திங்கன்னா கொய்யா கீரைன்னு சொல்லுவாங்க. இப்போ தான் அது இந்த உளுந்து போட்டிருந்தாங்க, அதில் இருந்தது. இப்போ தான் முளைச்சி வர்றதுனால உங்களுக்கு செடி வந்து பெருசாக தெரியல. இது பார்த்திங்கன்னா படாஸ் கீரைங்க. படாஸ் பழம் இருக்கும் இல்லைங்களா, அந்த கீரை இப்போ தான் அதுவுமே துளுத்து வந்தது. பறித்து எடுத்துக்கினேன். அது ரெண்டு செடி இருந்ததுங்க, அதை பறித்து எடுத்துக்கினேன். இதுவுமே உடம்புக்கு ரொம்ப நல்லது. இதுதான் வந்து கொய்யாக்கீரை சொன்னேன் இல்லைங்களா. இதோடைய பூ பார்த்திங்கன்னா ஒரு வயலட் கலரில் இருக்கும். சின்ன செடின்றதுனால பூ கிடைக்கலைங்க, இப்போ தான் அரும்பு வைக்கிது. ஃபுல்லாகவே இது கொய்யாக்காய் கீரையில் தான் நான் செய்ய போகிறேன். துவர்ப்பு சுவை அதிகமாக இருக்கும். இந்த பாருங்கள், இதுதான் பூவு. இன்னும் அது கலர் வந்து மலர்ந்து வந்ததுன்னா ஒரு வயலட் கலரில் வரும். இப்போ இதுதான் கடைய போகிறேங்க. துவர்ப்பு சுவை அதிகமாக இருக்கிறதுனால புளி கொஞ்சம் அதிகமாக வச்சுட்டு கடையணும். இந்த குழந்தை பெற்றவங்களாம் பார்த்திங்கன்னா பால் ரொம்ப கிடைக்கும் இந்த கீரை கடைஞ்சி கொடுத்தீங்கன்னா. இது எப்படி செய்யறதுன்னு நம்ம பார்க்கலாங்க. இது பார்த்திங்கன்னா அந்த கீரை கடையிற சட்டிங்க, இது கொத்து சட்டின்னு சொல்லுவாங்களோ அதுதான் வச்சுருக்கேன். நான் டேரெக்டாக அதிலே செஞ்சிடுறேன். நீங்கள் வந்து இப்போ பாத்திரத்தில் தனியாக வேக வச்சுட்டு கூட கடையும் போது கூட சட்டியில் செஞ்சுக்கலாங்க. இப்போ தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. அரை கிளாஸ் தண்ணி சேர்த்துக்கணுங்க. இப்போ தண்ணி லைட்டாக சூடு ஏறினது ஒரு இருபது பல்லு பூண்டு சேர்த்துக்கிறேங்க. அது கூடவே ஒரு தக்காளி இதை மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்குங்க. அப்போ தான் வேகும் போது சீக்கிரமாக வெந்துடும். காரத்துக்கு தகுந்த மாதிரி ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துக்குங்க. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இந்த கீரைக்கு கொஞ்சம் புளி அதிகமாக தேவைப்படுங்க. அதனால் ஒரு எலுமிச்சம்பழம் சைஸு நீங்கள் புளி எடுத்துக்கலாம். சின்ன எலுமிச்சம்பழம் சைஸு அதையும் சேர்த்துக்கலாங்க. ஒரு மூடி போட்டு அந்த தக்காளி பச்சை மிளகாய் நல்லா வேகட்டுங்க. இப்போ தக்காளியெல்லாம் நல்லா வெந்துடுதுங்க. அந்த தோல்லாம் நல்லா உறிஞ்சி வருதுங்க. இப்போ கலரும் மாறிடுது, நல்லா பச்சை மிளகா கலர்லாம் மாறிடுது. இந்த டைமில் நம்ம அலசி வச்சுருக்கிற கீரையை சேர்த்துக்கலாங்க. இப்போ இது வந்து கொய்யாக்கீரைன்னு எங்கள் பக்கம் சொல்லுவாங்க. இதனுடைய பேர் வந்து தொயல் கீரைன்னு சொல்லுவாங்க. ஆனால் எங்கள் பக்கம்லாம் வந்து கொய்யாக்கீரைன்னு தான் சொல்லுவாங்க. அதனால தான் நான் கொய்யாக்கீரைன்னு சொல்லியிருக்கிறேன். அவ்வளோதாங்க. கீரையை நல்லா போட்டுட்டு நல்லா அந்த தக்காளி எல்லாரையும் ஒன்று சேர கலந்து விடுங்க. தண்ணி இப்போ பார்க்குறது கம்மியாக தான் இருக்கிற மாதிரி இருக்குங்க. கீரையிலேயும் தண்ணி இருக்கும் இல்லைங்களா, அதனால் வேகும்போது கரெக்டாக இருக்கும். திரும்பவும் தட்டை போட்டு மூடிடலாங்க. கீரை அப்படியே வேகட்டும். அவ்வளோதாங்க. கீரை நல்லா வெந்துடுது, கலர் மாறி இருக்குது இல்லைங்களா. இப்போ நம்ம அப்படி இருந்து நம்ம கையில் எடுத்து பார்த்தா தெரிஞ்சிடும். ரொம்ப வேக விடாதீங்க, கச கசப்பு தன்மை வரும். நிறுத்திடலாங்க, அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இப்போ எக்ஸ்ட்ரா இருக்கிற தண்ணியை இப்போ வடிகட்டிக்கலாங்க. ஏன்னா கடையும் போது மேலே தெறிக்கும், அதனால் வடிகட்டி எடுத்துக்கிறது நல்லதுங்க.
கடையும் போது நம்ம இதை சேர்த்து கடையணுங்க. பூண்டுலாம் முழு பூண்டு போட்டு தாளிக்க போகிறோம். அதனால் நம்ம தாளிச்சிட்டு அப்புறம் கடையலாங்க. இப்போ எண்ணெய் கொஞ்சம் சேர்த்துக்கலாங்க. கடுகு ஜீரகம் சேர்த்து நான் சேர்க்குறேங்க. இதுக்கு வாசனை நல்லாயிருக்கும் ஜீரகம் சேர்த்திங்கன்னா. அது நல்லா வெடிச்சதும் திரும்பவும் நல்லா ஒரு பத்துலேருந்து ஒரு பதினஞ்சு பல்லு பூண்டு சேர்த்துக்குங்க. பூண்டு வந்து இதில் அதிகமாக சேர்க்கணுங்க, அப்போ தான் அந்த டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ காஞ்ச மிளகா சேர்த்துடலாங்க. பூண்டு நல்லா அதில் செவக்கணும். இப்போ அடுப்பை வந்து சிம்மில் வச்சுட்டு நல்லா அதை வதக்கி விடுங்க. பூண்டுடைய நிறம் மாறினது நம்ம எடுத்து இந்த கீரையில் சேர்த்துக்கலாங்க. அவ்வளோதான், சேர்த்தாச்சு. இப்போ kadayal ஆரம்பிச்சிடலாங்க. இப்போ தேவையான உப்பு சேர்த்துக்கலாங்க. அவ்வளோதான். இப்போ நம்ம கடைய ஆரம்பிச்சிடலாங்க. நான் கையால் தான் கடைவேன், மிக்சியெலாம் போட்டு கடைய மாட்டேங்க. இந்த மண் சட்டியும் இந்த மத்துலேயும் போட்டு கடையும் போது அந்த டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். நீங்கள் என்ன தான் மிக்சியில் செஞ்சாலும் இந்த மாதிரி கடைஞ்சி பாருங்கள், அதனுடைய டேஸ்ட்டு தனியாக தான் இருக்கும். நல்லா இந்த அளவுக்கு மசிஞ்சாச்சுங்க. எல்லாமே பூண்டு எல்லாமே மஞ்சி போயிடுச்சு. இப்போ வந்து இப்போ இந்த தண்ணி சேர்த்துக்கலாங்க. நான் சொன்ன மாதிரியே கொஞ்சமாக தண்ணி சேர்த்திங்கன்னா கெட்டியாக இருக்கும். ரொம்ப தண்ணி சேர்த்துறாதீங்க. பாருங்கள், இந்த தண்ணி சேர்த்தா பேரும் கட்டியாக இருக்குது. அவ்வளோதாங்க, சூப்பரான கொய்யாக்கீரை kadayal ரெடி ஆயிடுச்சுங்க. இது பார்த்தீங்கன்னா குழந்தை பெற்றவங்களுக்கு கொடுத்தீங்கன்னா அந்த கர்ப்பப்பையெல்லாம் சுத்தம் பண்ணி நல்லா கிளியர் பண்ணி தரும் உங்களுக்கு. ரொம்ப அதிகமாக எடுத்துக்காதீங்க. அது அதே மாதிரி புதுசாக கல்யாணம் பண்ணவங்க எடுத்துக்கூடாது. ஏன்னா கர்ப்பப்பையை சுத்தம் பண்ணுன்றதுனால இதை எடுக்கக்கூடாதுங்க. இவ்வளோ மருத்துவம் இருக்குது. இந்த கீரை கிடச்சுன்னா கண்டிப்பாக விட்டுறாதீங்க. இந்த ரெசிபி பிடிச்சிருந்ததுன்னா Mann vaasam சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.